வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய யூடியூப் சேனலுக்கு யூடியூப் சைட்லேருந்து சில்வர் ப்ளே பட்டன் ரிவார்டு கொடுத்துருக்காங்க. ஏன்னா நம்ம 1 லேக் சப்ஸ்கிரைபர் அப்படிங்கிற மைல் ஸ்டோனை ரீச் பண்ணதுனால நமக்கு இந்த அவார்டு கிடச்சிருக்கு. இந்த அவார்டுக்கு முழுக்க முழுக்க சப்ஸ்கிரைபரான மக்களாகிய நீங்கள் மட்டும்தான் காரணம். உங்களால் தான் எனக்கு இந்த வெற்றி கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லை, என்னுடைய பசங்க வந்து ரொம்பவே வந்து எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தாங்க. இந்த அவார்டை எதிர்பார்த்துட்டு ரொம்ப நாளாக காத்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ரொம்பவே சந்தோஷம். இந்த சில்வர் ப்ளே பட்டனில் ஒரு லெட்டர் வச்சுருக்காங்க. அதாவது ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைபர் உங்களுடைய சேனலுக்கு யார், 100 சப்ஸ்கிரைபர் யார், 1000 சப்ஸ்கிரைபர் யார், 1 லேக் சப்ஸ்கிரைபர் யாருன்னு கேட்டாங்க. எனக்கு அது தெரியல. நீங்கள் பார்த்துட்டு இருக்க நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் யாராவது இருந்தீங்கன்னா கமெண்ட்டில் வந்து உங்களுடைய நேமை மென்ஷன் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் மறுபடியும் நான் வந்து ரொம்ப ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இதோட வெற்றிக்கு முழுக்க முழுக்க காரணம் என்னுடைய வந்து வீட்டுக்காரர் தான். அவர் தான் ரொம்ப வந்து சப்போர்ட் பண்ணுவார். உன்னால் வந்து முடியும், நிச்சயமாக நீ வந்து வேறு ஏதாவது வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களால் சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லுவார். இந்த வெற்றிக்கு காரணம் வந்து அவர் தான். இது என்னுடைய வீட்டுக்காருக்கு நான் வந்து ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். என்னுடைய பசங்களும் ரொம்ப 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 சந்தோஷப்பட்டிருந்தாங்க. இந்த சில்வர் ப்ளே பட்டன் ஒரு வருஷத்தில் வந்து எங்களுக்கு கிடைச்சிருக்கு. நீங்கள் தொடர்ந்து வந்து மேலும் எங்களுக்கு வந்து ஆதரவு தந்து நாங்கள் அடுத்த ஸ்டெப்பை வந்து ரீச் பண்ணுறதுக்கு நீங்கள் எங்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்லி நான் உங்களை ரொம்ப கேட்டுக்கிறேன்.